விளையாடுற உனக்கு தெரியலையா?
நான் அவனுக்கு ஹோப் பண்ண அவனுக்கு இப்படி ஓடிட்டு வர நீ கொஞ்சம் கற்றுக்கணும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். இன்றைக்கி அம்மாவுக்கு டே ஷிஃப்ட். நேற்று ரசம் வச்சுருந்தோம், பருப்பு கேரட் பீன்ஸ் பொரியல்லாம் இருந்தது. ஈவினிங் டைம் சமையல். இன்றைக்கி வந்து காலையில் அம்மா சாப்பாடு மட்டும் சமைச்சிட்டு அவங்களுக்கு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஒரு ரெண்டு மூணு நாளாக அஞ்சு மணிக்கு மேலே தான் எழுந்திரிச்சேன். இன்றைக்கி வந்து ஆறரைக்கு தான் எழுந்திரிச்சேன். கண்ணெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. டெய்லியும் அப்படி எழுந்திரிக்க முடியல, ரொம்ப குளிருது. இதுக்கப்புறம் வந்து எனக்கு வேலை பிரண்டை கொஞ்சம் இருக்குது, சட்னி வைக்கணும். அதுக்கப்புறம் அவருக்கு வந்து உருளைக்கிழங்கு பாவக்காய் பொரியல் வைக்கணும். அவருக்குமே நேற்று நைட்டு சமைச்சது சாப்பாடு இருக்குது. கொஞ்ச நேரம் கழிச்சு தான் உல வைப்பேன். இப்போ எதுவும் இல்லை, சட்னியும் பொரியல் மட்டும் செய்யணும். காலையில் இருக்கிற வேலை, அதுக்கப்புறம் துணி துவைக்கணும். இப்போ வந்து பிரண்டை சட்னிக்கு வெங்காயமும் தக்காளி கட் பண்ண போகிறேன்.
நீ கழுவி விடு தானே. அப்புறம் நீ அம்மா எவ்வளோ வேலை சாக்குறா, அப்புறம் நீ கழுவி விடு தானே. போ, மூஞ்சி மோடு கட்டுவா. நீ நீ கழுவி விடு.
உட்காந்துட்டு
ஒன்றும் இல்லை, இன்னைக்கு காலையிலேருந்து அரை கரண்ட்டு கரண்ட் இது தெரியலையா?
டீசல் லைட்
ஒரு டிவி பார்க்க முடியாது. துவைச்ச துணி அப்படியே இருக்குன்னு அலசலை. அப்பா கேட்டால் கரண்ட்டு வரட்டும்னு சொல்கிறாங்க.
தேஜுக்கு ஒரு பிளாக் பண்ணலாம். இங்கே
பிராங்கா விளாண்டுட்டு இருக்கா.
தேஜு மூஞ்சி காமி. சரி விளையாடு.
என்ன பிராங்க்
சரி இரு, ஜஸ்ட் வெயிட் அண்ட் see.
பார்க்குற சக்ஸஸ் ஆகுதா இல்லையா? நீயே கூப்பிடு, நான் கூப்பிட்டா நான் விளையாடுறேன், உனக்கு தெரியலையா?
இரு இரு, நான் அவனுக்கு ஹோப் பண்ண அவனுக்கு இப்படி ஓடிட்டு வருவார். நீ கொஞ்சம் கற்றுக்கணும். இங்க வா வா.
நோ நோவா, இங்க வா இங்க வா. பார்த்த உடனே கத்துட்டு நோ நோன்ட்டு வர்றா.
ஏன் ஏன் என் அம்மாவுக்கு ஹோப் பண்ணக்கூடாதா? ஏன் நீ எனக்கு காதலிக்கிறதானே? ஆ அப்புறம் நான் உன் அம்மாக்கு காதலிக்க கூடாதா?
ஆ?
ஏன் ஹக் பண்ணக்கூடாது அப்பா? ஏன் பண்ணக்கூடாது? பண்ணக்கூடாது, தள்ளி போங்க.
அப்போ நீ எனக்கு பண்ணிருக்க? ஆ?
ஃப்ரீயா விடு, ஃப்ரீயா விடு.
அம்மா பக்கத்துல உட்காரக்கூடாதா? ஆ?
ம், ஒழுங்கா உட்காரு. அங்க கேமரால இல்ல, சும்மா. அப்பா எது பேசணுமா? அப்பா கிட்ட கேளு என்னன்னு.
என்ன வெக்கமா? ஆ? வெக்கமா? ஏன்? ஆ? ஏன் ஏன் தேஜு? ஏன்
அந்த பிள்ளை சந்தோஷத்துல இருக்குது, நம்ம ரெண்டு பேருக்கு நடுவில் உட்காந்துருச்சுன்னு. ஏமா? ம்,
ஏன் சேரக்கூடாதா? ஆ? சேரக்கூடாதா?
இது
ஃபியூச்சர்ல சரியா? உனக்கு என்ன வேணும்? பாப்பா வேணுமா தம்பி வேணும்?
அண்ணா.
ஆனா நீ பெரிய ஆள் தானே, உன்னோட பெரிய ஆள் எங்க வர?
நீ தானே ஃபர்ஸ்ட் பிறந்த, அண்ணால வராது. இனி இனி தம்பி பாப்பா தான்.
எனக்கு தம்பி வேணும், அப்புறம் பாப்பா வேணும், ரெண்டு.
ஏதாவது ஒண்ணு சொல்லு, யார் உனக்கு ரொம்ப பிடிக்கும்? ம், யார் உனக்கு ரொம்ப பிடிக்கும்?
எனக்கு தம்பி பிடிக்குமா?
தம்பி தான் பிடிக்குமா?
ஆ.
சரி, நீ ஒண்ணு தம்பி ஒண்ணு போதும்ல?
ம்
ம்,
சரி, கடையில வாங்கிக்கலாமா?
ம் ம் ம்
ஆ? போலாமா?
எங்க எங்க வாங்குவாங்க?
ம்
எங்க வாங்குவாங்க? எந்த கடையில வாங்குவாங்க சொல்லு.
ம்
ம்,
எந்த கடையில வாங்க?
நீ நைட்ல எப்போதுமே என் பக்கத்துல எங்க தூங்குவ?
ம்
நீ நைட்ல தூங்குறல்ல, ஆ, என் பக்கத்துல எங்க தூங்குவ?
ம் அங்க தூங்குவேன். ம் ம் ம்
என்னோட கையில தானே தூங்குவ? ம், சரி, ஒருவேளை தம்பி பாப்பா வந்தா நீ எப்படி தூங்குவ?
எப்படி தம்பி இங்க படுக்கணும், நான் இங்க படுக்குவேன்.
தம்பி இங்க படுத்துக்கணும், நீ இங்க படுத்துக்குவியா?
அப்புறம் நான் நாங்க படுக்கணும்.
ம்
ஆ?
சும்மா சொல்லு, அப்பா எங்க படுப்பாரு?
ம்
ஆ?
எனக்கு இடம் இல்லை.
ம் தலைகாணில படுக்கணும்.
ஆ?
தலைகாணியில படுக்கணும்.
ஆ.
ஆமா
இல்ல, இங்க பாரு, இங்க வாயேன். அந்த ரித்திஸோட அம்மா இருக்காங்கல்ல, ஒழுங்கா உட்காரு. ரித்திஸோட அம்மா, ரித்திஸோட அம்மாவோட வயிறுல பாப்பா இருக்குல்ல, அந்த மாதிரி என் வயிறுலயும் பாப்பா வரும்போது வயிறு பெருசாயிரும். என் பக்கத்துல யாருமே படுக்க முடியாது. அப்ப எங்க தூங்குவ?
பாப்பா தள்ளி விட்டுரும்.
பாப்பா
தள்ளி விட்டுரும்.
யாரு?
என்ன இதாம்மா?
அதுதான் பாப்பா உன்னை தள்ளி விட்டுரும். அப்ப எங்க தூங்குவ?
அப்பா அப்பா பக்கத்துல தூங்குவேன்.
யார்கிட்ட?
அப்பா பக்கத்துல.
அப்பா பக்கத்துலயா? இதுதான் என்கிட்ட அடிக்கடி சொல்லுவா.
நானும் சொல்ல மாட்டேன். நீ சொல்றது தகுடு இதுதான் தொக்கியால பட்டா நீ இது இப்ப சொல்ற அப்பா பக்கத்துல படு. நானும் நீ அம்மா பக்கத்துல உட்கார விட மாட்டேன், நானும் படுக்க விட மாட்டேன்.
சொல்லு, பாப்பா பெரிய ஆள் பெரிய ஆள் ஆகுற வரையும் நம்ம ரெண்டு பேரும் தூங்கணும். சொல்லு.
தேஜு நான் பாரு. ஏன்?